இன்னைக்கு எங்க வண்டி பூட்டுக்கும் பிரியாணிக்கும் ஃபேமஸா இருக்கிற ஒரு ஊரை நோக்கி தான் போகுது. நாலு வழி சாலையில நச்சுன்னு போயிட்டு இருந்த நாங்க லொகேஷன் கிட்ட நெருங்க நெருங்க கிராமத்துக்குள்ள பூந்து, தெருவுக்குள்ளெல்லாம் பூந்து, ரோடே இல்லாத வழியிலலாம் பூந்து, எங்கப்பா கூப்பிட்டு போறாரு இந்த விவசாயி? சடனா காரை நிறுத்தி இதுக்கு மேல நடராஜா சர்வீஸ் தான்னு சொல்லிட்டாரு. தோ பக்கத்துல தோ கிலோமீட்டர் தான்னு நடக்க ஆரம்பிச்சோம். நடந்தோம், நடந்துகிட்டே இருந்தோம். இதுக்கு நடுவுல வாக்கியா வரப்பெல்லாம் வேற. ஒரு வழியா இவரோட நூறு ஏக்கர் ஃபார்முக்கு வந்து சேர்ந்தோம். ஆ, இவரை பத்தி சொல்லணும்ல, இவர் தான் ரசூல் மைதீன். இவரோட நூறு ஏக்கர் தோட்டத்துல இருக்கு ஆயிரக்கணக்குல தென்னை மரம். அந்த தென்னை மரத்துக்கு இடையில இருக்கு ஜாதிக்காய் செடி.
எங்களுடைய மற்ற தோப்பில் வந்து ஊடு பயிர் போட்டோம், ஜாதிக்காய் போட்டோம். ஃபுட் ஆஃப் the ஹில்ல இருந்துச்சு. இதை விட கொஞ்சம் எலிவேஷன் கூட. அது அங்கே ஜாதிக்காய் நல்லா காய்ச்சிச்சு. அப்படிங்கும்போது நம்ம ஏன் இந்த பிளைன்ஸ்லையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தென்னை மரம் நட்டோம். அதுக்கப்புறம் அதுக்குள்ள நாலு தென்னை மரத்துக்கு நடுமையத்தில் தான் ஒரு ஜாதிக்காய் போட்டோம்.
அஞ்சாவது வருஷத்துலேருந்து காய்க்க ஆரம்பிச்ச இந்த ஜாதிக்காய் மரம் வருஷங்கள் ஏற ஏற ஒரு மரம் சராசரியா ஆயிரம் காய் வரைக்கும் கொடுக்குதாம். அப்போ எவ்வளோ லாபம் கிடைக்கும்?
ஒரு மரத்துக்கு ரெண்டாயிரம் ஐயாயிரம் மூவாயிரம் வரைக்கும் வருமானம் வருது.
ரெண்டாயிரம், ஐயாயிரம், மூவாயிரம்னு ஞாபகம் வச்சுக்க முடியாத அளவுக்கு வருமானம் கொடுக்கிற ஜாதிக்காயில தென்னை மரத்தை விட கூடுதல் வருமானம் கிடைக்குதாம்.
தென்னை வந்து இன்றைக்கி வந்து ஒரு மரத்துக்கு முந்நூறுரூவா கிடைக்கிறதே பெரிய லாபம். இதில் வந்து நமக்கு வந்து ஜாதிக்காயில் எந்த செலவும் இல்லாமல் நமக்கு கணிசமான லாபம் வருது.
இவ்வளோ லாபம் தரதை எப்படி மெயின்டைன் பண்றது?
ஜாதிக்காய் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. அதுக்கு எந்த விட ஃபங்கஸ்ஸு பெஸ்டிசைடு எதுக்கு நான் யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்கு அது தேவையும் படலை. அது ஈல்டை கூட்டுறதுக்கு மட்டும் நம்ம எள்ளு பு புண்ணாக்கு மற்ற புண்ணாக்கு எல்லாம் போட்டு கூட்டுவோம். மாட்டு சாணம் எல்லாம் கொடுத்து கூட்டுவோம். நீங்களும் ஜாதிக்காய் போட்டிங்கன்னா அதுலேருந்து பல வருமானமும் வருது, நம்ம செலவும் குறையுது, நம்ம நிலமும் சுத்தமாக இருக்கும்.
மெயின்டெனன்ஸ்லாம் கம்மி தான். இவ்வளோ ஜாதிக்காய்களை வச்சுக்கிட்டு எப்படி சந்தைப்படுத்துறீங்கன்னு கேட்டப்போ சூப்பரா ஒரு பதில் சொன்னார்.
விவசாயிகளுடைய வா மெயின் பிரச்சனை என்னன்னாக்கா பொருளை உற்பத்தி பண்ணிடுவாங்க, அதை விற்கிறதுக்குள்ளே வெறுத்து போய் கமிஷன் கடைக்கு போவாங்க. அவங்க அவங்க கேட்குற விலைக்கு விற்றுட்டு வர்ற மாதிரி சூழ்நிலை வரும். இப்போ தக்காளியோ உருளைக்கிழங்கோ மாம் மாங்காய் எதாக இருந்தாலும் அந்த சூழ்நிலை தான் வரும். இப்போ ஜாதிக்காயை பொறுத்து என்னன்னாக்கா நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். அதை எடுத்து அந்த பத்திரியை தனியாக காய வச்சு காயை தனியாக காய வச்சு உடச்சி பருப்பாக்கி வச்சிட்டிங்கன்னா விலை விற்கிறப்போ விற்றுக்கலாம். ஒன்று இன்றைக்கி தான் விற்கணுங்கிறதுல பொருள் எப்பவும் கெட்டு போகாது.
இப்போ திண்டுக்கல் மாவட்டம் வந்து பொதுவாக வெப்பமண்டலம் மாதிரி தான் இருக்கும். மழை தடுக்கப்பட்ட மாவட்டம், மழை கம்மியான மாவட்டம் தான் திண்டுக்கல் மாவட்டம். இந்த இடம் வந்து நாற்பது டிகிரி நாற்பத்தோரு டிகிரிலாம் வந்திருக்கு. அப்படி இருந்தாலும் நம்ம மரங்கள்லாம் ரொம்ப பாதிப்பெல்லாம் ஆகலை. அதனால் பிளைன்ஸில் தாராளமாக வரும். இப்போ நம்ம தென்னை மரத்துக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம தோப்புக்கும் மற்ற தோப்புக்கும் போனீங்கன்னா உள்ளே நுழைஞ்சதுமே ஒரு குளிர்ச்சி கிடைக்கும். அது காரணம் என்னன்னாக்கா, தென்னை மரத்துக்கு நம்ம கட்டுற தண்ணி போக ஜாதிக்காய்க்கு நம்ம கட்டுறோம், தண்ணி கட்டுறோம், எவாப்ரேஷன்லாம் குறையும், ஈரநப்பு இருக்கும், தோப்பில் வந்து ஒரு குளிர்ச்சி இருக்கும். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்தே விவசாயம் பண்ற ரசூல் சார் தென்னை விவசாயிகளுக்கு கூற வருவது என்னவென்றால்,
கலப்பு பயிர் பண்ணுங்க. கலப்பு பயிர்லையும் தென்னை மரத்துக்குள்ளே ஜாதிக்காய் பண்ணுறதுனால நமக்கு பல லாபங்கள் இருக்குது, வருமானமும் அதிகமாகும்.
வீடியோல மட்டும் இல்ல நேர்லயும் வந்து நிறைய விஷயம் சொல்ல போறாரு. எங்கன்னா தாராபுரத்துல செப்டம்பர் ஒன்னாம் தேதி நடக்க இருக்கிற சமவெளியில் மரவாசனை பயிர்கள் சாத்தியமேன்னு ஒரு கருத்தரங்கம் ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் நடத்த இருக்காங்க. அங்க விவசாய பெருமக்கள் நீங்களும் வாங்க, நிறைய விஷயம் கத்துக்கோங்க. இது காவேரி காலிங்.